லக்கினம் முடக்கா இருக்குது. லக்கினம் முடக்கா இருந்தா மதுரையில பெரியார் நிலைய பஸ் நிலையம் பக்கத்துல இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்ற காலத்துல கூட முடக்கு தோசை நிவர்த்தி ஆகலினாலும் கூட முதுமை காலத்திலேயாவது முடக்கு தோசத்தை கர்மா நிவர்த்தி பண்ணுங்க. அடுத்த சந்ததிகளுக்கு லக்கணம் முடக்கு இல்லாம பிறக்கட்டும்னு சொன்னேன். எப்படி
சூப்பர் ஐயா.
அவரு சொல்றாரு, எனக்கு மதுரையிலேயே சொந்த பந்தம் இருக்கு, தாய் மொழி இருக்கு. யாராவது ஒரு ஜோசியர் முடக்க கண்டுபிடிக்காட்டியும் பரவாயில்ல, யாராவது இந்த கோயிலுக்கு இன்மையிலும் நன்மை தருகிற கோயில் போய் விளக்கு போடுன்னு சொல்லியிருந்தா கூட எனக்கு மறைமுகமா முடக்கு நிவர்த்தி ஆயிருக்கும்லன்னு அவர் கேட்கிறாரு. எப்படி
அருமையா.
சார்? லக்கண முடக்கு தோஷத்துல விழுந்துட்டா இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர சொல்லுங்க. யூடியூப்ல நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த லக்கணம் முடக்கு இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. இன்னைக்கு அதுல ஒரு பரிகாரம் ஒன்று எடுத்திருக்கேன். லக்கண முடக்கு தோஷத்துக்கு இன்மையிலே நன்மை தருவார் கோயிலுக்கு போயிட்டு வந்தா முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும். அந்த லக்கணத்துக்குரிய திறமைகள் எல்லாம் வளரும். ஆனா அந்த கோயிலவே பார்த்து ஒரு வாரமா நினைச்சு வித்தியாசமான ஒரு பரிகாரமா எடுக்கணும்னு நினைச்சு முடியெல்லாம் நிறைச்சு போச்சு. ஒரு வாரத்துக்குள்ளேயே முடியெல்லாம் அப்படியே சன்னமாயிருச்சு. அப்படியே இன்னொரு 1/4 கிலோ அரை கிலோ குறைஞ்சிட்டேன். வெயிட் போட்டு பார்த்தேன், யோசிச்சாவே அரை கிலோ குறையுது. ஒரு அருமையான ஒரு பரிகாரம் எடுத்தேன். இந்த முடக்கு தோஷத்தை வச்சு ஒரு அருமையான பரிகாரத்தை உலகத்தில் இது வரைக்கும் யாரும் வெளியிடல. இந்த கிளாஸ்ல 25ஆம் தேதி 7வது மாசம் 2024 ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். எல்லாரும் நீங்க தயாரா இருக்கீங்களா?
தயாரா
இதை நீங்க வெளியில சொல்லாதீங்க. ஜோசியம் பார்க்க வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு நீங்க அசத்தலாம்ல.
கண்டிப்பாங்க ஐயா.
இது வெளியில நீங்க விடக்கூடாது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வந்தவரு, நீங்க ஜாதகம் பார்க்க வந்தா அவங்க கிட்ட போய் பாருங்க, ஆதிகால பரிகார பட்டை கிளப்புறாங்க அம்மா அப்படின்னு அவங்க சொல்லணும். இதை ஒரே நிமிஷத்துல நீங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா அது அப்படியே பரவலா போய் நீங்க சொன்ன படிச்ச விஷயம் கிடைக்காது. அது ரகசியமாவே வைங்க. இப்போ ஒரு அது கூட ஒரு பரிகாரம், ஆதிகால பரிகாரமா ஒண்ணு சேர்த்துறேன். அடுத்த பரிகார புக்குல வரப்போகுது. என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இதை கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. ஒரு வாரம் ட்ரை பண்ணி ஒரு வாரம் ட்ரை பண்ணி அந்த பரிகாரம் எடுத்திருக்கேன். இந்த கோயில வந்து நம்ம எப்படி இனிமேல் உலகம் வச்சுக்கலான்னு இன்னைக்கு தான் அந்த பரிகாரம் பிறக்குது.
சரிங்க ஐயா.
கேட்கறக்கே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்குது, ஏதோ சொல்ல போறாரு, கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். சொல்லுங்க ஐயா.
இந்த கோவில் மதுரையில இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் மட்டும் முடக்கு தோஷத்துக்கு உண்மையாலுமே போயிட்டு வந்தா கண்டிப்பா 100% முடக்கு தோசை நிவர்த்தியாகும், முடக்கு உடையும். சந்தோஷம்தான். அது எப்படியோ கண்டுபிடிச்சு உலகத்தை கொடுத்துட்டோம். அதை விட ஒரு பாயிண்ட் ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்ல போறேன் இன்னைக்கு.
ஒரு தந்தையுடைய உயிர் கருவில இருந்து உருவாகி, அம்மா எழுதாதீங்க, தனபாக்கியம்மா கீழே குமியாதீங்க, அந்த வேலையே வச்சக்கூடாது. அப்புறம் நான் உங்களுக்கு அப்படி பாக்குறேன், நான் ஆடி ஆரம்பிச்சுட்டு போயிடலாமே. அதாவது ஒரு தந்தையுடைய உயிர் கருவில இருந்து ஒரு தாயுடைய கருவறைக்குள்ள கொண்டு போய் உயிரை வச்சு ஒரு குழந்தை வந்து உலகத்துக்கு வெளியே கொண்டு வர்றதுக்காக 10 மாசம் சுமந்து அந்த குழந்தை உலக சாதனை படைக்கிறதுக்கும் தாய் தந்தையே காரணமா இருப்பதனால இந்த உலகத்துல எல்லா தமிழ்நாட்டிலையும் 4000 5000 கோயில்கள் இருக்குது. சிவன் வந்து ஒரு சன்னதியில வச்சிருப்பாங்க, அம்பாள் ஒரு சன்னதியில வச்சிருப்பாங்க. சிவனை தனியா கும்பிட்டு போட்டு பிரகாரம் சுத்தி வந்து அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு வரதான் இது வரைக்கும் இருக்குது. கரெக்டா?
கரெக்டுங்க ஐயா.
ரைட்டு. ஆனா இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பார்வதியும் சிவனும் ரெண்டு பேரும் சிவலிங்கத்துக்கு மேல ஒரு ஸ்டெப் உட்கார்ந்து சிவலிங்கத்துக்கே அவங்க வந்து பூஜை பண்றாங்க. கடவுளே கடவுளுக்கு பூஜை பண்ணுது. அப்போ ஒரு நிமிஷம் இருங்க, கடவுளே அவருக்கு பூஜை பண்ணுது. இது இந்த உலகத்துல எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கோயில்களுக்கெல்லாம் நம்ம வயசுக்கு நம்ம போயிருக்கோம். அம்பாள் தனியா இருப்பாங்க, சிவன் தனியா இருப்பாங்க. இந்த கோவில்ல மட்டும் தாயும் தந்தையும் சிவன் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சிவலிங்கத்துக்கே சிவலிங்கம் திரும்பி சாமி பார்த்து நின்று எனக்கு பூஜை பத்தாதுன்னு பூஜையை வாங்கிக்குது. கடவுளே ரெண்டு பேரும் வந்து இறங்கி இன்மையிலும் நன்மை தருவார் கோயில சிவலிங்கத்துக்கு மேல சிவத்தோரத்துல அப்படி உட்கார்ந்து சிவலிங்கத்துக்கு பவர் கொடுக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு ஆதிகால parigaram ஒண்ணு கிரியேட் பண்ற. என்ன கிரியேட் பண்றேன்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்த என்னது அமாவாசை, கரெக்டுங்களா? சூரியனும் சந்திரனும் சேர்ந்த அமாவாசை. அப்ப சூரியன் எப்ப சேருவாரு? ஒரு 12 ராசியில சூரியனும் சந்திரனும் சேர்வதற்கு 27 நட்சத்திரம் எல்லாம் சுத்தி வந்து சூரியன் கிட்ட வந்து ஒரு டிகிரி சேர்வார். அப்போ எப்பெல்லாம் சந்திரனும் சூரியனும் சேர்றாங்களோ அப்பெல்லாம் ஒரு குழந்தை அமாவாசை திதியில பிறக்கும். அப்ப அமாவாசை திதியில பிறக்கும் போது அந்த குழந்தை அமாவாசை யோகம் பெற்றதா இருக்கும். அந்த அமாவாசையில பிறந்தால் அப்ப சந்திரனுடைய தாக்கம் குறைஞ்சு சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கிறனால அமாவாசையில பிறந்திருக்கிறவங்களுக்கு கண்ணு கோளாறு இருக்கும். இந்த கண்ணு கோளாறு ஏன் இருக்குதுன்னா, வெளிச்சத்துக்கு உண்டான 2 கிரகத்துல ஒரு கிரகம் மறைஞ்சு ஒரு கிரகம் இருட்டாயிருச்சு. சந்திரனுடைய பவர் ஜாஸ்தியாகி சூரியனுடைய பவர் அன்னைக்கு இல்லாதனால அன்னைக்கு அமாவாசை திதியில பிறந்திருப்பாங்க. அப்போ அமாவாசை திதியில பிறந்திருக்கிறவங்களுக்கு ஒரு ஆதிகால parigaram என்ன சொல்ல வருதுன்னா, இந்த உலகத்துல யார் வந்து சூரியனும் சந்திரனும் என்னைக்கு வந்து ஒன்னா சேருதோ அன்னைக்கு அமாவாசை திதினா, அப்போ இன்மையிலும் நன்மை தருவர் கோயில்ல சூரியனும் சந்திரனும் சேர்ந்துதானே இந்த கோயில் இருக்குது ஒரே கருவறைக்குள்ள. அப்போ அமாவாசையில பிறந்திருக்கிறவங்களுக்கு ஜென்ம கோயில அதுதான். எப்படி?
சூப்பர் ஐயா.
ஐயா. ஆமாங்க ஐயா.
இது முடக்க வேண்டியதில்லை. யாரெல்லாம் அமாவாசை திதியில போய் அமாவாசை அன்னைக்கு அவங்க திதியில பிறந்திருக்கிறவங்க இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு கூட்டி போய் எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை சாமியோட கருவறையில வச்சு வாங்கிட்டு வந்தால் அந்த குழந்தைக்கு கண்ணு கோளாறு வராது. வலது கண்ணு இடது கண்ணை குணப்படுத்தக்கூடிய கோயில் தான் பரம ரகசியமா வச்சிருக்குது. எப்படி?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, கரெக்டாங்க ஐயா.
இன்னைக்கு தான் இந்த ஆதிகால பரிகார வகுப்புல இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்றேன். இது வரைக்கும் யாரும் ஜோசியர் யாரும் வெளியிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு தேதி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்ல, இனி சொன்னாங்கன்னா தேதி அடுத்த தேதி சொன்னாங்கன்னா இதை பார்த்தா சொல்ல முடியும்.
ஆமாங்க ஐயா.
அப்போ ஒரு parigaram இங்கே பிறக்குது. அப்ப யாருக்கெல்லாம் இதுல இருந்து இன்னொரு விஷயத்த நான் எடுக்கிறேன். அம்மா அப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா, ஒரே வீட்டுக்குள்ள அம்மா அப்பா பிரிஞ்சிருந்தாங்கன்னா, இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா 3 வாரம் விளக்கு போட்டீங்கன்னா அடுத்த வாட்டி அவங்க அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு கொண்டு வந்து விட்டு சாமி அப்பனையும் அம்மாளையும் சேர்த்தக்கூடிய கோவில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில். எப்படி?
சூப்பர்ங்க ஐயா.
ஆமாங்க ஐயா, சூப்பருங்க ஐயா. ஐயா ஒரு சின்ன இதுங்க ஐயா.
என்னங்க ஐயா, 3 வாரம் மதுரை கோயிலுக்கு போகணும்.
கண்டிப்பா.
ஆமா ஐயா, எனக்கு ஜோதிடம் தெரியாதுங்க ஐயா.
சரி.
ஆனா நான் வேலை செய்யறது வந்து ஒரு ஜீவ சமாதி மரத்துல கோயில் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த கோயில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில் இது பார்வதி அம்பாள் ஒண்ணா இருக்காங்க, அந்த கோயில் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. நிறைய பேர் ஒரு 10 பேர் சொல்லியிருக்காங்க ஐயா.
இப்ப பாருங்க, இந்த கோவில் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா நான் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன்.
நிறைய 20 பேர்.
ஒரே வாரத்துல 2 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. இது என்ன ஒரு சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவில் வந்து உலகத்துல 4000 கோயில்ல மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயிலுக்கு 3000 வருஷம்னா, இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் 3700 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிவலிங்கத்தை உருவாக்கப்பட்டது. அந்த கடியில, அந்த லிங்கத்துக்கு அடியில கெந்தக பாசானம் 148 அடி கீழே தோண்டி காலரா நோய், கொரோனா, இந்த மாதிரி சுனாமி, இந்த மாதிரி கொடிய நோய்கள் எல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு 48 லிங்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள மறைமுகமா 48 லிங்கத்தையும் 48 விநாயகரையும் சித்தர்கள் அழுங்காம சொல்லாம ஓலைச்சுவடியில பதுக்கி வச்சு கோயிலை வந்து ஒரு பேர் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அதுல 48 லிங்கத்துல தமிழ்நாட்டுக்குள்ள முதல் லிங்கம் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில். அந்த இன்மையிலும் நன்மை தருவாருடைய கோயிலுடைய வார்த்தையே என்னன்னா, இன்மையிலும் நன்மை தருவார்னா என்னன்னா, இன்மை அப்படின்னா இல்ல, இல்லாதவர்களும் அந்த கோயிலுக்குள்ள போனீங்கன்னா இல்லாதவர்களுக்கு நன்மை கிடைக்குமா? அதை இன்மையிலும் நன்மை. போன ஜென்மத்துல செய்த பாவமும் இந்த ஜென்மத்துல செய்த பாவமும் ஈரேழு ஜென்மம் பாவம் தீர்க்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார்.
அந்த கோவில் என்ன ரகசியம்னு கேட்டீங்கன்னா, அந்த கோயில் என்ன ரகசியம்னு கேட்டீங்கன்னா, மோட்ச விளக்கு ஏத்துறாங்க கோபுரத்துக்கு மேல, தினமும் ஏத்துவாங்க.
ஆமாங்க.
மோட்ச விளக்கு ஏதாவது ஒரு கோயில ஏத்திருக்காங்களா இன்னைக்கு வரைக்கும்? ஏத்த மாட்டாங்க. ஆனா அந்த கோயில்ல மோட்ச விளக்கு ஏத்துறாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணம் முடங்கிருச்சுனாலே ஒரு குழந்தை கருவிலிருந்து உருவாகி வந்து, ஒரு குழந்தை கருவிலிருந்து உருவாகி வந்து என்ன பாவம் பண்ணுச்சு, அதுக்கு லக்கணமே முடக்கு நின்ற நட்சத்திரமா இருந்தா இது எப்படி அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது? இந்த நீங்க எழுதிக்கிற ஜாதகமே சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து திருவாதிரைன்னு எழுதியிருக்கீங்க. திருவாதிரை நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான் சூரியன் என்ற நட்சத்திரம்னா இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பாவும் அம்மாவும் எல்லா நாளும் குடும்பத்தோடு சந்தோஷமா வாழ்ந்திருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் சூரியன் என்ற நட்சத்திரம் ஏன் வந்துச்சுன்னா, இவர் பிறக்கிறதுக்காக 10 மாசத்துக்கு முன்னாடி எல்லா நாளும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடும் போது இவருக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் கரு நின்ற நட்சத்திரம். அதுக்கு பேரு கரு நின்ற நட்சத்திரம். கரு உயிர் உருவான நட்சத்திரத்தை நீங்க இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா நம்மளுக்கு அந்த விஷயம் ரகசியம் இது வரைக்கும் தெரியல. இன்னைக்கு தொட்டு காட்டும் போது உங்களுக்கு புரியுது. கரு நின்ற நட்சத்திரம்னா என்ன? அவருக்கு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் பெற்ற தாய் வந்து இந்த குழந்தை சுமக்கறதுக்கு உண்டாயிருக்காங்க. அந்த கருவலை சுமந்து திருவாதிரை நட்சத்திரத்துல அவர் கரு நின்றாரு, கரு உருவானாரு. அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரத்துலதான் இந்த ஜாதகர் பிறப்பு வாங்கி இந்த பூமிக்கு வந்திருக்காரு. எப்படி?
சூப்பர் ஐயா.
அப்போ ராகு நட்சத்திரத்துல உருவாகி கேது நட்சத்திரத்துல வெளியில வந்திருக்காரு. அப்ப இவர் ஜாதகத்துல ராகு கேதுவுடைய தாத்தா பாட்டியுடைய தோஷம்தான் இந்த ஜாதகத்துல அதிகமா இருக்குது. அப்போ இது யாருன்னு கேட்டா, இவரை கேட்டா இவங்க அப்பாவை சொல்லுவாரு, அப்பாவை கேட்டா அவருடைய அப்பாவை சொல்லுவாரு, இவருக்கு தாத்தா. அப்ப தாத்தா பாட்டியுடைய கர்மவினை தோஷத்தை தான் மூணாவது தலைமுறையா இந்த ஜாதகருக்கு லக்கணம் முடக்காயிருக்குது. அப்ப இந்த லக்கணம் முடக்க எங்க போனா சரியாகுன்னு எதுக்காக எடுத்தீங்கன்னா, உலகத்திலேயே இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில்ல லக்கணம் முடங்கி போனவங்களுக்கு அந்த கோயில்ல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஆணவம், நம்மளோட அதிகாரம், நம்மளுடைய பவர், இதெல்லாம் வச்சுட்டு அந்த கோயிலுக்குள்ள போனால் ஆப்போசிட்டா வேலை செய்யும். அதனால மதுரையில பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் வாழும்போது மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு முன்னாடி இந்த ஆலயம் முதல் உருவானதுனால அந்த காலத்திலேயே பட்டஞ்சூடி யானையில வரும்போது, மகுடம் ஏறி சிம்மாசனம் ஏறி வரும்போது முடி சூடுறது அந்த மண்ணுல, மதுரை மண்ணுல போய் எங்க வந்து இந்த கோயிலுக்கு வராம எங்க முடி சூடினாலும் இந்த சாமி அந்த வீட்டுல இருக்க விடாதான். அதனால இன்மையிலும் நன்மை தருவார் கோயில்ல போய்தான் யாரு பதவி ப்ரமோஷன் வாங்கினாலும் முடிசூடி சாமி கிட்ட தேங்காய் பழம் உடைச்சு, நான் உன்ற மண்ணுக்கு வந்திருக்கேன், என்னை நீ கடைசி வரைக்கும் என்னை நல்லா பார்த்துக்கன்னு அந்த சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வருவாங்களாம். அப்படி சொல்லலைன்னா சாமி விட என்னை விட உனக்கு ஆணவம் அதிகமான அந்த ஊரை விட்டு துரத்திடுவான். எப்படி?
சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
அருமைங்க ஐயா. அருமைங்க ஐயா.
அதனாலதான் அந்த கோயில் எப்படி வச்சிருப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்படி இருக்கும், ரெண்டாவது ஸ்டெப் இப்படி இருக்கும், மூணாவது இப்படி இருக்கும், நாலாவது இப்படி இருக்கும். அப்படியே கீழே போய் இறங்கி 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 போய்தான் பள்ளத்துக்குள்ளதான் பாதாள லிங்கம் மாதிரி சிவன் இருப்பார். அப்ப அது காரணம் என்னன்னா, ஆணவத்தோடு நடந்து போய் சிவனை வந்து சிவனே போயிட்டு விட்டா அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாதுங்கிறதுக்காகத்தான் கோவிலே அந்த காலத்துல ஆணவம் எல்லாம் படிக்கட்டிலேயே அழிஞ்சிடணும். என்னை பார்க்க வரும்போது இன்மை உங்கள்கிட்ட எதுவும் இல்லைன்னா உனக்கு நன்மை தர்றேன் அப்படின்னு சொன்னதுனால அந்த காலத்திலேயே இந்த பேரை ஒரு ஜோதிடர்களால ஓலைச்சுவடியில உருவாக்கப்பட்டுதான் இன்மையும் நன்மையும் வச்சிருக்காங்க. எப்படி?
சூப்பர் ஐயா.